ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் 18/7/2024. சரவண ஜோதி கலந்த அரங்கனும் சர்க்குருவாய் சீடர்களை நோக்கி அறத்தின் காவலாக அருட்சுவடி வழி அறிவிப்பேன் குரோதி நல்லி திங்கள் திங்களிலே முதல் குருவார ஆசியை தெரிவிப்பேன் அரங்கமகான் யானும் ஓங்கார குடிலின் செயல்பாடுகளுக்கும் ஓங்கார ஞானம் உலகமெல்லாம் பரவவும் பரவவும் வழிகாட்டி அருள்வேன். பண்பான அரங்கன் என் சன்மார்க்கமே தரணி காக்கும் உயர் வழியாகும். தவசி என் தவ தர்ம பலமடைய அடையவே உலக பெருமக்கள் அரங்கன் என் ஜீவதடமணுகி தடையற ஜோதி வழிபாடு செய்து தவசியான அருளும் அருளமுது உண்டு உண்டான ஞானிகள் வகுத்த தீட்சையை உயர் சீடன் ராம்குமார் கரம்பட பெற்று தொண்டர்களும் புதியதாக வரும் மக்களும் தேசிகா என வணங்கி பூஜை தொடர தொடரவே அரங்கன் என் துணை தொடர்ந்து வந்து உங்களை காக்கும். இடர்களே வாழ்வில் அணுகாதபடி எல்லா பாதுகாப்பும் தந்து இனிதே இனிதே அவரவருக்கும் ஞானம் என் ஜோதி சக்தி வடிவாகியே கனி வேலவன் அருளாக இறங்கி காட்சி ஆசியென தர வரம் கூடி கூடியே வரும் மக்களெல்லாம் கும்பன் முதல் அரங்கன் என் ஆசி நாடியே ஞான வாழ்வு பெறுவதுடன் ஞானிகளாகும் வாய்ப்பும் கிட்டி கிட்டியே அரங்கன் யான் அருளி வர குறைவில்லா தேட்டு தன வளமுடன் இட்டம்போல் சகல காரிய வெற்றி என்ன சித்தி ஞான சித்தியும் அடைவர். அடையவே பிரணவ குடில் தொடர்பில் அன்னதான சேவை வழி பொருளுதவி கேட்டு தடையற தேடி செல்பவரெல்லாம் தவராசான் என்னால் ஞானியாக்கப்படுவர். அரங்கமகான் என் அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.